ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது Araseetram YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. commentshow. இன்னைக்கு கமெண்ட் ஷோ நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்னாக்கா, நடிகை விஜய் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சின்னு அவர் சொன்னது எதுனாக்கா, தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. மேலே என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது தினம் தினம் நிகழும் குற்றச்செயல்களால் நிரூபணமாகிறது. பார்த்தீங்களா இல்லையா? அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது தினம் தினம் நடைபெறும் குற்ற செயல்களால் நிரூபணமாகிறதாம். இதுதான் விஜய் சொல்லியிருக்காரு. எதுக்குனாக்கா, அந்த டாக்டர் ஒரு பையன் கத்தியால் குத்திட்டான்ல, அந்த விஷயமா அந்த கருத்து சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கு நம்ம நேயர்கள்லாம் எப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கிறத ஒன்றா பார்க்கலாம். உனக்கெல்லாம் ஜெயலலிதா தான் சரி, டைம் டு லீடு என்ற டேக்லைனுக்கே உன்னை கதற வச்சாங்க. அது மாதிரி இந்த அரசு நடந்து கொள்ளாமல் ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமென்றாலும் கட்சி தொடங்கலாம் என்று அதை தடுக்க முயற்சி செய்யக்கூடாது என்று நாகரிக அரசியல் செய்வதுதான் தவறு என்பது போல் இருக்கிறது விஜயின் தொடர் பேச்சுக்கள். அதாவது என்னன்னாக்கா, தலைவான்னு ஒரு படம் நடிகர் விஜய் ஹீரோவாக நடித்து வந்துருச்சு. அந்த படத்துக்கு கீழே படத்தோட பேர் தலைவா கீழே வந்து டைம் டு லீட் அப்படின்னு ஒரு டேக்லைன் போட்டாங்க. அந்த டேக்லைன் போட்டப்ப அதை பார்த்து காண்டான ஜெயலலிதா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடலை. அவ்வளோ தடைகள். அதுக்கப்புறம் போய் நடிகர் விஜயும் அவருடைய தந்தையும் போய் கொடநாட்டில் போய் ஜெயலலிதா மீட் பண்ண முயற்சி செய்கிறாங்க. வாசலே வெயிட் பண்ணுறாங்க, அனுமதிக்கலை. அப்புறம் சென்னை அங்கேன்னு அலைய விட்டு கடைசியில் அப்புறம் அந்த படத்தை, அந்த வாசகம் இருக்குல்ல டைம் டு லீடு, அந்த வாசகத்தை ரிமூவ் பண்ண வச்சு தான் படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாங்க. அந்த மாதிரி பண்ணாதான் இவங்களுக்குலாம் செட் ஆகும். திமுக என்ன நினைக்குது, ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், அது அவங்க விருப்பம், ஏன்னா அதெல்லாம் தடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நாகரிக அரசியல் பண்ணுறாங்க. ஜெயலலிதா மாதிரி ஒரு காட்டு மிராண்டித்தனமாக ஒரு அதிகார ஆணவத்தோடு நடந்துக்காமல் ஒரு நாகரிக அரசியல் பண்ணுறது இவருக்கு பிடிக்கலை. இவர் இப்போ இதில் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாட்டிலையும் திமுக தான் ஓவராக கரப்ஷன் கபடதாரிகள் அப்படின்லாம் தாக்கி பேசினார். ஊழலுக்காகவே தண்டனை பெற்ற ஒரு கட்சியின் தலைவியை ஜெயலலிதா வந்து கட்சியை அதிமுக பற்றி எந்த விதமான கருத்தும் சொல்லி தாக்கி பேசாமல் திமுக மட்டும் இவங்க வந்து திராவிட மாடல்ன்ற வேஷம் போட்டுக்கிட்டு கரப்ஷன் கபடதாரிகள் இருக்காங்க அப்படின்னு பேசினார். பாஜகவை வெறுப்பு அரசியல் பண்ணக்கூடிய பிளவுவாத அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு லைட்டாக சொல்லாமல் டச் பண்ணிட்டு போனவர் திமுக மட்டும் கடுமையாக தாக்கி பேசினார். இன்னைக்கு இந்த கருத்து சொல்லியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் ஜெயலலிதா தான் லாய்க்கு, அப்படியெல்லாம் அலைய விட்டால் தான் சரியாக இருக்கும். இவங்க கொஞ்சம் டீசென்ட் அரசியல் பண்ணுறது புரியல, பிடிக்கல. அப்புறம் ரைசுல் இஸ்லாம் சர்வுதீன் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அட கூத்தாடி மூதாவி போய் பாஜகவில் உத்தரப்பிரதேசத்தை போய் பாருடா வெண்ண அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நரேன் விஜயன் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, உண்மையை உறக்க சொன்ன வருங்கால முதல்வருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு, தயவு செய்து யாரும் சிரிக்க வேண்டாம் அப்படின்னு போட்டிருக்காரு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மாலிக் அன்சாரி, மருத்துவர்கள் நோயாளிகளிடம் பரிவோடு நடந்து கொள்ள சொல்லுங்கள் ஆக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த விக்னேஷ் வந்து அந்த மருத்துவரை கத்தியால் குத்துறதுக்கு காரணம் அவர் இந்த டாக்டர் வந்து சரியாக நல்ல விதமாக ட்ரீட் பண்ணல, ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, ஒரு மாதிரி பிஹேவ் ரஃப் அண்ட் டஃபாக பிஹேவ் பண்ணார். அதுக்காக கோவப்பட்டு தான் அந்த விக்னேஷ்ன்ற பையன் வந்து அந்த டாக்டர் கத்தியால் குத்திருக்கான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வன்முறை எதற்கும் தீர்வாகாது. டாக்டர் சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா அடுத்த லெவலில் வேறு யார்கிட்டயா காமிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஆக்ஷனுக்கு வச்சுருக்கலாம். அப்படி இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு முடிவை அந்த விக்னேஷ் என்ற வாலிபர் எடுத்தது தவறு. ஜெகன் ஆசீர்வாதம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் அவர்களே முதல்ல உண்மையான விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பேசுங்க. யாரோ ஒருத்தர் தவறு செஞ்சாங்க, இது எல்லா ஆட்சியிலும் தான் நடக்கும், இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரோ ஒரு தனிநபர் செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் அரசாங்கம் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பழனி பழனி அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அப்போ பாதுகாப்பு உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம், அங்கே போயிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அர்ஜுனன் அப்படின்னு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மக்கள் எங்களுக்காக ஒவ்வொருத்தருக்கும் கருப்பு புனைப்படை பாதுகாப்பு வழங்குவீர்கள் என்று நாங்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ பேசுறார்ல, அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மக்கள் எங்களுக்காக ஒவ்வொருவருக்கும் கருப்பு பூனைப்படை பாதுகாப்பு வழங்குவீர்கள் என்று நாங்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் அர்ஜுனன். மூர்த்தி ரகுராம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா விஜய் அவர்களே, எங்கள் தெருவில் கீரை வைக்கிற அக்கா கூட உன்னை விட விவரமாக பேசுவாங்களே, ஒவ்வொரு மருத்துவருக்கும் 5 போலீஸ் பாதுகாப்பாக போட முடியும். பாதிக்கப்பட்ட மருத்துவருக்கு நீதியும் குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கிடைக்க செய்வதே அரசின் கடமை அப்படின்னு அந்த அக்காவே தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாகுல் சஃபா, இது போன்ற தவறுகள் நடைபெறுவதற்கு உம்மை போன்ற நடிகர்களும் காரணம், ஒரு காரணம்னு சொல்லியிருக்காரு. லஞ்சத்திற்கு எதிர் லஞ்சம் வேண்டாம் அப்படின்னு ஒருத்தர் அந்த ஐடியிலேருந்து ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு. ஆமாம், இவர் ஆட்சிக்கு வந்தாலும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் பாதுகாப்பு கொடுப்பார். ஞானா அமரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுதான் விஜய் அண்ணா, அவர் பாதுகாப்பு கட்சி தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வசந்த ரத்னா செந்தில்ராஜ் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நீ கடைசி வரைக்கும் அறிக்கை தான், அறிக்கையே விட்டுட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு இருக்காரு. முருகன் நிவேதா, தனிமனித குற்றங்கள் சட்டத்தின் தண்டனையையும் உணர்ந்ததே அந்தந்த குற்றவாளிகளால் நடத்தப்படுகிறது. இதில் எந்த ஆட்சியும் பொறுப்பாகிவிட முடியாது. உங்கள் திரைப்படத்திலேயே ஒரு மருத்துவரை கொலை செய்யும் நோக்கம் ஒருவருக்கு வரக்கூடிய காரணத்தை கற்பனை சித்தரித்தது எந்த நோக்கத்திற்காக? அதாவது தனி மனித குற்றங்களுக்கெல்லாம் வந்து அரசாங்கத்தை குற்றம் சொல்ல முடியாது. தனி மனித குற்றங்கள் எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும் என்பதை அந்த குற்றவாளிகள் உணர்ந்தே தான் செய்கிறாங்க. அதனால் உங்கள் திரைப்படத்தில் நீங்கள் மருத்துவரை கொலை செய்கிற மாதிரி ஒரு இது வந்துருக்கீங்க, அது எந்த நோக்கத்துக்காக சித்தரித்து எந்த நோக்கத்தையும் கேட்டிருக்காரு. தளபதி தங்கராஜ், அரசியலுக்காக எதையும் பேசலாம், தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக. ஆனால் அங்கே என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். கட்சித் தலைவர்கள் எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறார்கள், ஆனால் பொதுமக்கள் வரவேற்கிறார்கள். சில மருத்துவர்கள் அலட்சிய போக்கால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்க செய்கிறது. சினிமாவில் மட்டும் மருத்துவமனைகளில் தவறுகள் நடந்தால் கதாநாயகர்கள் அங்கே இருக்கும் மருத்துவர்களை தாக்குவார்கள், மருத்துவமனை அடித்து நொறுக்குவார்கள். ஏனென்றால் சினிமாவில் தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்வதற்காக அதே உண்மை சம்பவங்கள் நடந்தால் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். எதிர்த்தரப்பில் என்ன பிரச்சனை என்று அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அதற்கு சேர்ந்து விமர்சனம் செய்யுங்கள், நன்றாக இருக்கும். என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்கன்னு சொல்கிறாப்புல. வெங்கடாச்சலம் சிவகுமார் இவராக கேட்டிருக்காரு, தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக துப்பாக்கின்னு பாதுகாப்பு போட சொல்லி போராட்டம் நடத்துங்கள் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீடியோஸ், என் தலைவன் விஜய் தனது கடைசி படத்தின் நடித்து வாங்கும் சம்பளம் 200 கோடி டாக்டர்களின் பாதுகாப்புக்காக உடனடியாக வழங்குவார். மக்கள் அனைவரும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் அப்படின்னு நக்கல் பண்ணியிருக்காரு. அருணன் அண்ணாதுரை, சீமான் உன்னை காரி காரி துப்புறான், அதுக்கு அரசு தான் காரணமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ரா முருகன், ஆமண்ணன் கொடநாட்டில் போய் கை கட்டி பம்மிக்கிட்டு இருக்கும்போது சூப்பராச்சு. அதாவது சொன்னல, தலைவா படத்துக்கு டைம் டு லீட்னு ஒரு டேக்லைன் போட்டதுக்காக போய் கொடநாட்டில் பம்மிக்கிட்டு இருந்தார்ல, அதை பற்றி சொல்லியிருக்காப்புல. ஸ்டாலின் தஞ்சாவூர், அப்போது நீங்கள் ஆட்சி நடத்தினால் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஆளுக்கு தினமும் பாதுகாப்பு கொடுப்பீங்க. அதாவது அப்போ நீங்கள் ஆட்சி நடத்தினால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆளுக்கும் தினமும் பாதுகாப்பு கொடுப்பீங்க. நீங்கள் படத்தில் பண்ணுறதை பார்த்து தான் பண்ணுறாங்க, அது புரியல உங்களுக்கு.
முகமது அஷ்ரஃப் ப்ரோ முதல்ல களத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலை அமுதன், மணிப்பூர் பிரச்சனை அப்போ குரல் எழுப்பாமல் அன்னை என்ன அன்றைக்கு ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாரோ, தற்போதுதான் துயில் எழுந்தாரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. மஹபூப் பாட்ஷா, மணிப்பூரில் சமீபத்தில் 3 குழந்தைகளை கொன்று ஒரு தாயை கற்பழித்து எரித்து கொன்றார்கள். அதை பற்றி பேசுவதற்கு துப்பில்லை, ஏனென்றால் அங்கே பாஜக ஆட்சி நடக்கிறது. ஆனால் எவனோ ஒரு கிறுக்கன் செய்த செயலுக்கு ஒட்டுமொத்த தமிழக அரசின் ஆட்சியை பழித்து பேசுவதில் இருந்து தெரிகிறது இவர்கள் பாஜகவின் பி டீம் என்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவசங்கரன், விஜய் அவர்கள் மாநாட்டில் 5 ஊர்கள் போயிருக்கின்றன. அதை பற்றி தளபதி அவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்துக்களும் பதிலளிக்காது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஆகவே ஆளுங்கட்சியில் இருக்கும் திமுக அரசு எதிர்க்கும் திரு விஜய் அவர்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் கிட்டத்தட்ட 9 பேரை சுட்டுக் கொள்ளும் போது அவருடைய நிலைப்பாடு என்ன? தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கிச் சூடு பற்றி இதுவரைக்கும் விஜய் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தாது சந்தேகம் அளிக்கிறது. ஆகவே நீங்கள் எந்த முறையில் திமுக அரசு விமர்சிக்கிறீர்கள் என்பது சந்தேகமாக இருக்கிறது. திரும்ப திரும்ப அதான் சொல்லியிருக்காங்க. இவர் ஆட்சிக்கு வந்தாக்கா ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பார் அப்படின்னு பல பேர் இதே கருத்து சொல்லியிருக்காங்க. பரிமாளன் கேவி, குறை கண்டு குறை சொல்லி கட்சி வளர்ப்பது என்பது தரம் தாழ்ந்த செயலாக தோன்றுகிறது. துளிராக இருக்கிற செடி மரத்தை பார்த்து குறை கண்டு கண்டுபிடிப்பது அதற்கே சற்று அதிகம் என்பதை உணர்ந்து கொள்ள சகோதரா. நீ போகும் வழியை சரி செய்து கொண்டு போ, பிறர் வழியை குறை காணாதே. அடுத்தவரிடத்தில் 1000 குறை இருக்கும், அவற்றில் ஒன்று கூட உன்னிடத்தில் நிகழாத வகையில் உன்னை சீர்படுத்திக் கொள். உனது பயணம் சிறப்பானதாக அமையும், இல்லையெனில் சீர்கட்டு சின்னாபின்னமாக போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பரிமாளன். அப்புறம் ஜெயசீலன் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தனிப்பட்ட கோபம் திடீர் மோதலாக மாறும்போது அரசாங்கம் எப்படி பொறுப்பாக முடியும்? கோபம் மூட்டுவதே திடீர் தாக்குதல்களுக்கு காரணம். இது எங்கேயும் எப்போதும் நேரிடும். எந்த ஆட்சி வந்தாலும் இதற்கு விதிவிலக்கு கிடையாது. மற்றபடி அரசியல் செய்வோர் நடத்துனருக்கும் பயணிகளுக்கும் இடையே வாக்குவாதம் சண்டையாக மாறி தாக்குதல் நடந்தாலும் அரசாங்கத்தை தான் குற்றம் சொல்வார்கள். குடும்பத்துக்குள் நடக்கும் தகராறுகளுக்கு அரசாங்கத்தின் மீதே பழி போட்டால் எத்தனை பேருக்கு தான் இந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இதெல்லாம் தனிநபர் சம்பந்தப்பட்ட தவறுகள். இதுக்கெல்லாம் வந்து அரசாங்கத்தை குறை சொல்வாரா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆர்காட் ராமமூர்த்தி சுரேஷ் ஐயா, உங்களுக்கு பவுன்சர்கள் புடைசூழ பாதுகாப்பு இருக்குது, சாமானியர்களுக்கு பாதுகாப்பு குறைபாடு இல்லை. மக்கள் தெளிவாக உள்ளனர். அரசியலுக்காக ஏதேனும் பேசக்கூடாது. மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு குரல் கொடுங்கள், போராடுங்கள். மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வண்ணம் நடந்து கொள்ளுங்கள். மக்கள் தோளோடு தோள் நின்று பின்பு விமர்சனங்களை வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சும்மா ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே கேட்டை திறக்காம பேசாதுன்னு சொல்லியிருக்காப்புல. ராஜா அன்சாரி, நடந்தது ஒரு அசம்பாவிதம், அதை யாரும் நியாயப்படுத்தவில்லை. அதற்காக ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அரசாங்கம் காவல் இருக்க முடியாது. அதை முதலில் விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். 3 மணி நேரம் சினிமாவில் நடப்பது போல் நிஜ வாழ்க்கையில் நடக்காது. இது எப்படி சட்டம் ஒழுங்குக்குள் வரும்? முட்டாள்தனமாக அறிக்கைவிடக்கூடாது விஜய் அவர்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேயா, இதே மாதிரி தான் போயிட்டே இருக்கு. ஓகேயா, மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. விஜய் இனி வரும் காலங்களில் அவசரப்பட்டு அறிக்கை விடாமல் கொஞ்சம் பொறுமை காத்து என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கிட்டு பேசுவார் என்று நம்புவோம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Bye, see you.